அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி ஷெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 upgrade வந்து பண்ணியிருக்குங்க. அதுதான் என்ன upgrade வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரி வாங்க, நம்ம என்ன upgrade வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதாவது முதல் upgrade வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டு தாங்க. இந்த கூண்டு வந்து முதல்ல இருந்தது தான். ஆனால் இதில் நம்ம என்ன upgrade பண்ணியிருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அரை அடி அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த க்ரீன் மெஸ் வந்து கட்டியிருக்கிறோங்க. எதுக்காக வந்து நம்ம வந்து க்ரீன் மெஸ் கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நாம் இந்த கூண்டுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து அடைச்சி வைக்கிறக்காண்டி பயன்படுத்துறது இல்லைங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் வந்து குஞ்சு பொரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விடுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டுகள் எல்லாமே வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள்லேருந்து ஒரு 2 வாரம் குஞ்சுகள் வந்து க்ரோ ஆகிற வரைக்கும் அந்த ஒரு நாள் குஞ்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்டை வழியாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துடுதுங்க. அதனால் நம்மளுக்கு வெளியே வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கோழிகள் வந்து இந்த இடத்துலலாம் வந்து உட்காரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன குஞ்சுகளை வந்து கொத்திடுதுங்க. கொத்தும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சில குஞ்சுகள் வந்து இறக்கறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடிக்கு அந்த மாதிரி கட்டியிருக்குங்க. ஒவ்வொரு கூண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கே கட்டியிருப்போம். ஒரு சில கூண்டுகளுக்கு ஒரு அரை அடி வர்ற மாதிரி கட்டியிருப்போங்க. இது வந்து எப்படி கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த கேபிள் டை வச்சு அந்த கூண்டோட கம்பியில் வச்சு பார்த்திங்கன்னா டைட் பண்ணிட்டோங்க. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குஞ்சுகள் வந்து பெருசாகிற வரைக்கும் இந்த ஹோல்ஸ் மூலிமா வந்து வெளியே வராதுங்க. ஒரு நாள்லேருந்து ஒரு 2 வாரம் ஆற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து வெளியே வருதுங்க. அதனால தான் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா சரி குஞ்சுக்கு வந்து வெளியே வந்தது அப்படின்னா நம்மளுக்கு இழப்புகள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து எல்லா கூண்டுக்குமே வந்து கட்டிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேபிள் டை வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருப்பாங்க. அப்புறம் அந்த கூண்டுக்கு மட்டும் நான் வந்து கட்டாமல் இருப்பேன். அது ஏன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதில் வந்து நம்ம அந்த கால் வந்து நடக்க முடியாத கோழிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டில் வச்சுருக்குங்க. சரி இந்த கோழிகளை வந்து நம்ம கறி கொடுத்ததுக்கப்புறம் இந்த கூண்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே விட்டுட்டாங்க. வலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த கூண்டு இந்த கோழிகள் வந்து போனதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல வந்து அந்த வலையை வச்சு இந்த மாதிரி கேபிள் டை மாதிரி இந்த எல்லாத்துக்குமே போட்டிருக்கிற மாதிரி கட்டிடலாங்க. இதுக்கு வந்து எனக்கு வந்து இந்த க்ரீன் மெஸ் போடுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 10 கூண்டுகளுக்கு நான் போட்டிருக்கேங்க. அதாவது 9 கூண்டுக்கு இருக்குது. இந்த கூண்டோட சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த கூண்டுக்கு நான் வந்து வலை வாங்கிட்டு வந்துட்டேன், கேபிள் டை வாங்கிட்டு வந்துட்டேங்க. மொத்தம் இதுக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாய்ங்க. வலைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா செலவுங்க. அதுக்கப்புறம் கேபிள் டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்கு, அதாவது ஒரு 5 பேக்கெட் பக்கம் வாங்கிட்டு வந்திருப்பேங்க. 100 100 ஒரு 500 கேபிள் டை வாங்கிட்டு வந்திருப்பேன். அதை வச்சு நான் வந்து இதெல்லாமே வந்து கட்டியிருக்கிறாங்க. இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முடிவடையலை. இதுக்கு வந்து நம்ம போடணும். 5 இருக்காதுங்க, ஒரு 4 வாங்கிட்டு வந்திருப்பேங்க. கேபிள் டை வந்து பார்த்திங்கன்னா 4 பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருப்பேங்க. மொத்தம் இந்த க்ரீன் மெஸ் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் ஆச்சுங்க. அப்புறம் அதே மாதிரி கேபிள் டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பேங்க. 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா செலவில் இந்த 10 கூண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கவர் பண்ணி வச்சுங்க. இன்னும் அந்த ஒரு கூண்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி வந்து கறிக்கு போனதுக்கப்புறம் நான் இந்த கூண்டியை வந்து ரெடி பண்ணிடுவேங்க. சரி வாங்க, அடுத்த upgrade வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டுக்கு வெளியே பண்ணியிருக்கேங்க. அது வாங்க உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாவது அப்கிரேடாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷெட்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி, அதாவது மீன் வலைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது வந்து நம்ம வந்து கட்டியிருக்கிறோம். இது வந்து எதுக்காக கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதாவது நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எலிகள் வந்து பறிச்சுட்டு வந்து உள்ளே போயிருதுங்க. அந்த எலி வந்து பறிச்சுட்டு உள்ளே போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பாம்புகள் அந்த வழியே வந்து வந்துடுதுங்க. இப்போ போன வாரமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துங்க ஒரு 3 கோழி, அதுக்கப்புறம் ஒரு 10 குஞ்சுகளை வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டு போயிடுச்சுங்க, ஊதிட்டு போயிடுச்சுங்க. 2 கோழியை வந்து பார்த்திங்கன்னா தலையவே ஃபுல்லாக வந்து முடிச்சிருச்சுங்க இது பாம்பு வந்துங்க. அதனால் இப்படியே விட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நஷ்டமாகும். அதாவது நம்மளுக்கு பாம்புனாலே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம பண்ணையில் ஒரு 25,000 ரூபா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டமாயிடுச்சுங்க. அதனால தான் சரி இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி மீன் வலை டெம்பரவரியாக வாங்கி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வலை வாங்கி கட்டியாச்சுங்க. அதுதான் நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேன், நீங்கள் தகரம் போட்டிங்க அப்படின்னா இந்த ஓட்டை வழியாக வந்து ஏதாவது எலி வந்து ஓட்டை போட்டு உள்ளே வெளியே வந்து உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு அந்த நான் ஒரு வீடியோவே போட்டிருப்பேங்க, கோழி பண்ணை அமைக்கும் போது இந்த தவறை வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. இதுலேயும் நம்ம தகரம் போட்டதே தப்புங்க. ஆனால் அதில் இன்னொரு தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அடிக்கு வந்து தகரம் வந்து பத்தலைங்க. நான் உங்களுக்கு வீடியோ சொல்லி பார்த்தீங்களா எப்படி பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா எலி ஓட்டை பண்ணி வச்சுருக்குதுங்க. இந்த தகரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான தகரங்க இந்த சைடில் இருக்கிறது. பார்த்தீங்க எலி ஓட்டை பண்ணிவிட்டு உள்ளே போகிறக்கான முயற்சிகளை பண்ணியிருக்குது. ஆனால் இது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால போக முடியலைங்க. பாருங்கள் இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலி போகிறக்கான வேலைகள் எல்லாம் பார்த்துருக்குங்க. இந்த இடத்துல கல் வச்சுருக்கிறதுனால போக முடியல. நீங்கள் இந்த சைடு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சேஃபாகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து தகரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எலி வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உள்ளே போகுதுங்க. அதே அந்த பக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீக்கான தகரம் அப்படிங்கிறதுனால எலி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஓட்டை போட்டு போயிருங்க. இது வந்து நான் ஃபுல்லாக தான் கவர் பண்ணலாம்னு நினச்சிட்டு வலை வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணேங்க. ஆனால் அதில் என்ன ஒரு மிஸ்டேக் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வலை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 50 அடி கொடுத்துட்டாருங்க. நான் வந்து 100 அடி கேட்டிருந்தேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா 50 அடி கொடுத்துட்டாருங்க. நான் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2 வலை வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேங்க. அதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளே இருக்குது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து மீன் வலை தாங்க. ஆனால் இது நம்ம பாம்பு வராமல் இருக்கிறதுக்குள்ள யூஸ் பண்ணலாம். அதனால் இது பாம்பு வலை, எலி வலைன்னு சொல்லுவாங்க. அதாவது அது போடுறதுனால நம்மளுக்கு என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எதுக்காக 2 வலை போட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 இன்ச் வலைங்க. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுட்டர் லைனில் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் வலை.
இந்த வலையை போட்டு நம்ம அந்த வலையை போடும்போது என்ன ஒரு யூஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போது எலி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வலைகளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை போட்டு உள்ளே போயிருங்க. உள்ளே போச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த பழைய மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஓட்டையை போட்டு உள்ளே வந்து போயிருங்க. ஆனால் இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த பாம்பு வலை வந்து போடும்போது என்ன யூஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எலியோ இல்லை பாம்போ வந்து இந்த வலையை ஓட்டை பண்ணிட்டு உள்ளே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வலையில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்குங்க. அந்த வெள்ளை கலர் வலை இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து மாட்டிக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இதை போட்டு வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலர் வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ வாங்கியிருப்பாங்க. இந்த 1 இன்ச்சு வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ வாங்கியிருக்குங்க. இது வந்து கிலோவுக்கு வந்து 10 அடி வருங்க. நான் வந்து பார்க்காம 5 கிலோ வாங்கினா கரெக்டாக இருக்கும், அவரும் வந்து 5 கிலோ கரெக்டாக இருக்குன்னு சொன்னார். நான் வாங்கிட்டேங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 50 அடி தான் இருக்குது. இன்னும் 50 அடி வந்து பார்த்திங்கன்னா பத்தலை. நீங்கள் கேட்கலாம், ப்ரோ நீங்கள் வந்து அந்த பாம்பு வலையவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டிருக்கலாம்ல, எதுக்காக மேலே வந்து இந்த வலை வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாங்க. ஆனால் இந்த பாம்பு வலையில் வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பாம்பு எலி வந்தாலும் மாட்டிங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகள் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிங்க. இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை போடும்போது வந்து பார்த்திங்கன்னா 2-3 டைம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வலையில் வந்து மாட்டிடுச்சுங்க. அதனால் இந்த வலையை நம்ம அப்படியே இந்த மேலே வந்து இந்த 1 இன்ச் வலையை போடாமல் நாம் வந்து வெறுமனே இந்த வலையை வந்து மேலே வரைக்கும் போட்டோம் அப்படின்னாலுமே இதில் வந்து கோழி குஞ்சுகள் வந்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அங்கே பாருங்கள், இந்த ஒரு நாள் குஞ்சு வந்து இது இந்த குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் ஆச்சுங்க. இந்த குஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள இந்த சைடெலாம் வந்து மேயுங்க. இந்த மேயருக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏதாவது களைச்சதுன்னு வைங்களேன், அந்த காலெலாம் மாட்டிக்கும். காலெலாம் மாட்டிச்சு நம்ம பார்க்க முட்டோம் அப்படின்னா அந்த கோழி வந்து இறக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோழியே மாட்டிக்குங்க. அதனால் இது சின்னதாக இருக்கிறதுனால குஞ்சுகளும் மாட்டிக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை போட்டிருக்குது. இந்த வலை போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து குஞ்சுகள்லாம் வந்து மாட்டாதுங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயே தான் மேயுங்க. உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராதுங்க. அதாவது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த தகரத்துக்கிட்ட மண் போட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு மட்டும் இந்த வலை வந்து கட்டியிருக்கு. நம்ம வந்து 100 அடி கிடச்சிருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை, நம்ம வந்து ஃபுல்லாக கட்டியிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 அடி கிடச்சதுனால 50 அடி அவர் அனுப்பிச்சி விட்டதுனால நானும் கொஞ்சம் கவனக்குறையுமா இருந்ததுனால 50 அடி தான் கிடச்சிது. அதனால் 50 அடி வச்சு நம்ம கவர் பண்ணிட்டாங்க. இனி இது வந்து நான் ட்ரையலுக்கு வந்து போட்டிருக்கிறேன். சரி, இனி எதுக்கு தேவையில்லாம 50 அடி வாங்கணும், நம்ம இது பார்க்கலாம், இது எப்படி ஏதாவது எலி ஏதாவது இதை மீறி உள்ளே போகுதா இல்லை பாம்புகள் ஏதாவது வந்தால் உள்ளே போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து இன்னும் 50 அடி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறேங்க. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா 2 upgrade வந்து பண்ணியிருக்குங்க இப்போதைக்கு. நான் வந்து முதல்ல பண்ண upgrade வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட முதலே வந்து சொன்ன மாதிரி தாங்க, அந்த கூண்டுகளுக்கு வந்து அந்த க்ரீன் மெஸ் போட்டதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை வந்து ஷெட்டுக்கு வெளியே கட்டினதுங்க. பாம்பு எலியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழைய மீன் வலை தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அங்கங்கே அங்கங்கே கிழிஞ்சிருக்குங்க. நம்ம புதுசாக வாங்கினோம் அப்படின்னா ரேட்டு வந்து 3 மடங்கு 4 மடங்கு ரேட்டு ஜாஸ்திங்க புது வலைக்கு பழைய வலைக்குங்க. இப்போது இதுவே இந்த உள்ளே போட்டிருக்கோம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலர் பாம்பு வலை, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நான் 90 ரூபான்னு வாங்கினேங்க. அப்புறம் இந்த 1 இன்ச் வலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ வந்து 150 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 கிலோ வாங்கினாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 800 ரூபாயோ எவ்வளோ சம்திங் ஆச்சுங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அந்த வெள்ளை கலர் வந்து வலை வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 90 ரூபாங்க ஒரு கிலோ. 2 கிலோவுக்கு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க, 2 கிலோ வாங்கியிருக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாங்க, 5 கிலோ வாங்கியிருக்குங்க. இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்பு அப்புறம் எலிகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம வந்து கட்டியிருக்கிறோங்க. மொத்தம் இதோடைய காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சார்ஜு எல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை வந்து ஒரு 50 அடி கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா வந்து செலவாயிருக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே வந்து அந்த க்ரீன் மெஸ் போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபா செலவுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாய்க்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு upgrade வந்து பண்ணியிருக்குங்க இந்த வலை. அதுக்கப்புறம் அந்த க்ரீன் மெஸ் மொத்தமாக சேர்த்து டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணியிருக்குங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஏதாவது ஒரு வகையில் பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து பிரயோஜனமாக இருக்கணும், ஏதாவது ஒரு உபயோகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அது வந்து இந்த நம்ம வலை வந்து பார்த்திங்கன்னா எப்படி கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த டை இருக்குது பார்த்திங்களா, இது வந்து இது வந்து ஒரு ரோல் வந்து 40 ரூபாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ அடி வரும்ல தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாங்க ஒரு ரோல். இன்னும் இந்த 50 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி ரோல் தான் வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி ரோல் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் இதில் கட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கங்கே நம்ம வந்து கட்டியிருப்போங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த டை வச்சு மேலே வந்து அந்த மூங்கில வச்சு கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கட்டியிருப்போம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேங்க. தொடர்ந்து நம்ம வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.